ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிருந்தோங்க, நானும் என் ஃப்ரெண்டும். ஸோ அந்த கோயில் உள்ள காட்சி நம்ம எல்லாத்தையுமே வீடியோ எடுத்தோம். ஸோ அதாவது டோட்டலாக ஃபுல்லாகவே எடுக்கலை, அதாவது ஃபுல்லானா கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் தான் அந்த வீடியோ எடுத்திருப்பேன். உள்ளே கொண்டு வரும்போதே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தம்பி என் ஃப்ரெண்டை வீடியோ எடுக்க, அதாவது வீடியோ எடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னாங்க. என்னடா வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோவும் எடுக்கக்கூடாதான். அந்த மொதல் குலவாயில், அதாவது இந்த வாசல் இருக்குது பார்த்தீங்களா, மொதல் வாசல், அதுக்கு உள்ளே வரும்போது அவங்க சொல்கிறாங்க, இப்படி வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன் உடனே. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா நிறைய பேர் ஃபோட்டோவும் எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க. சரி அப்புறம் நம்மளும் எடுப்போம். இது வந்து கோயிலோட அந்த ஒரு டிசைனு, இந்த கோயில் எப்படி இருக்கோ அது சேம் இதில் இருக்கிறது தான் அப்படியே இருக்குங்க. ஆனால் கோயில் செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. எனக்கா சரி இந்த கோயிலை நம்ம கரெக்டாக ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
கேமரா எடுத்து வச்சிருக்கான்
சுற்றி சுற்றி பார்க்கேன். ஆனால் அந்த கோயில் நல்லா பெரிய கோயில், நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அப்புறமா அந்த இது அடுத்த இதுவும் இதே மாதிரி தான் இருக்குது. எத்தனை அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் நிறைய செடியெலாம் நல்லா டெக்கரேட் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு கிரில் வேலி வேறு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கோயில் அந்த டைமில் 1000 வருஷத்துக்கு மேலேயே இந்த கோயில் கடந்திருக்குங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு 1000 வருஷங்கிறோம், அதுக்கு முன்னாடி இந்த கோயில் எத்தனை வருஷமாக ஆகிட்டு, நம்மளுக்கு தெரிஞ்சு 1000 வருஷம் சொல்லிகிட்டு இருக்கோம் அந்த கோயிலை. ஆனால் அந்த கோயில் அந்த கோட்டை கீட்டெல்லாம் பாருங்களேன், இப்போ உள்ள காம்பவுண்டு பாருங்கள், அப்போ உள்ள காம்பவுண்டு பாருங்கள், காம்பவுண்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக பெருசாக போட்டிருக்குங்க. இது சிலையை பாருங்கள், சரி ஆனால் நல்லா செதுக்கி கரெக்டாக வச்சுருக்காங்கங்க.
இல்ல.
நம்ம தஞ்சை பெரிய கோயில் கோபுரம்னா தெரியுது பாருங்கள். இந்த ஒரு கோபுரத்தில் மேலே இருக்கிறது அந்த கல் தான், அந்த ஒரு ஆமாம் அந்த கல் தானே. அது எப்படி இது மேலே வச்சாங்க தான் எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு. எல்லாத்தையும் நானும் கம்ப்ளீட்டாக என்ன இருக்குது இது ஆமாம் ஏதோ ஒரு சின்ன சாமி நம்மளுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது.
யார்
ஜூம் பண்ணி பார்த்தேன். நான் வந்து எல்லாமே அர்ஜென்ட்டாக வீடியோ எடுத்தேன்.
ராமர் சிலை மாதிரி
ஏன்னா ஊருக்கு போக வேண்டியிருந்துச்சு. நாங்கள் இருந்து கரெக்டாக வேறு ஒரு விஷயத்துக்கு போயிட்டு தான் கரெக்டாக தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்தோம்.
நீ பார்க்க ராமர் சிலை மாதிரி இருக்குண்ணே.
மினிமம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்தது நாங்கள் ஒரு 10 நிமிஷம் தாங்க இருந்திருப்போங்க. ஆனால் வீடியோ எடுத்திருந்தா ஒரு ஹவருக்கெல்லாம் வீடியோ எடுத்துருக்கலாம்.
அல்ல
ஆனால் சரி நம்ம இந்த வீடியோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோபுரத்தை மெயினாக அப்படியே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கோபுரம் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபுல்லாகவே நான் மேலே பக்கம் தான் எடுத்திருப்பேன், கீழ் பக்கம் எதுவுமே காட்டியிருக்க மாட்டேன். அதாவது நம்மளுக்கு தேவை அந்த கோயில் தான் மேலே, அது வந்துட்டு மேலே கம்ப்ளீட்டாக எல்லாம் எடுத்தேன். ஏன்னா கூட்டம் சரியான கூட்டங்க. கரெக்டாக சண்டே போயிருந்தோம்.
அந்த இது ஜேசிபி காரரா
சண்டேனால ரெஸ்ஸாக கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. இது இந்த சுற்றி சுற்றி அப்படியே எடுத்துகிட்டே இருந்தோம். இந்த கோயில் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இந்த கோயில் என்னடா இவ்வளோ பெரிய கோயில், அந்த கோபுரத்துக்கு மேலே அந்த இதை எப்படி வச்சாங்கன்னு தான்.
அப்படியே
அந்த ஒரு கல் அது எத்தனோ டன்னும்பாங்க, அந்த டன்னை எப்படா வச்சாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் அந்த கோயிலுக்கு எப்படியா போகணுன்ட்டு. ஆனால் ஒரு நாள் நடந்துட்டு. ஆனால் இது இந்த எழுத்து மெயினாக அந்த கோயிலுக்கு வந்தால் அந்த எழுத்தை மட்டும் மறந்துடாதுங்க. இந்த கல்வெட்டில் ஏகப்பட்ட எழுத்து எழுதியிருக்குங்க. இவர் வந்து அந்த கோயிலுக்கு நிதி கொடுத்தது, இந்த எல்லாம் உதவுனவங்களுக்கு அந்த அவங்களோட பேரை கரெக்டாக இதில் எழுதி வச்சுருக்காரு. அதை மெயினாக நான் பார்த்தேன். இது இந்த மண்டபம் இது எல்லாமே கரெக்டாக.
அந்த வேப்ப மரத்திட்ட போயிட்டு அந்த வேப்ப மரம் கொஞ்சம் பெருசாக தான்.
இது இந்த ஒரு வேப்ப மரமாக ஏதோ ஒரு மரங்க, அந்த மரம் எதுன்னு தெரில. ஆனால் இன்னொன்று நான் உள்ள பக்கத்தில் போய் எடுக்கல, கொஞ்சம் தள்ளி இருந்து தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். சரி கிளம்பணுமே அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I see you, tata.